ஹாய் செல்ல குட்டீஸ், நான் உங்கள் மாமா குட்டி. இன்னைக்கு உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கண்டென்ட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கும் எல்பி எதிலும் எல்பி அப்படிங்கிற மாதிரி எந்த பக்கம் திரும்பினாலும் எல்பி எல்பி. ஒரு பக்கம் சூப்பர் சிங்கரில் எல்பி, இன்னொரு பக்கம் mahanathi சீரியலில் எல்பி. ஸோ எந்த பக்கம் திரும்பினாலும் எல்பி, சோசியல் மீடியாக்கள்லேயும் எல்பி. ஸோ அப்படி லட்சுமி பிரியாவை வந்து இப்போ சுற்றி நிறைய ஒரு ஃபேன்ஸ் பட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உருவாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது லட்சுமி பிரியாவுக்கு இவர் தான் வந்து ஜோடி, சபரி தான் சூப்பரான ஜோடி, இல்லை நிவின் தான் ஜோடி, இல்லை விஜய் தான் ஒரு ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மாற்றி மாற்றி வந்து நம்ம எல்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி, கரெக்டான ஜோடி யார் அப்படிங்கிற இது வந்து போயிட்டே இருக்கு. ஸோ இதுதான் என்ன இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட்டு. நம்ம எல்பிக்கு யார் கரெக்டான ஜோடி, மக்கள் வந்து யார் வந்து மூணு பேரில், அதாவது சபரி, நிவின், சுவாமிநாதன், விஜய், இவங்க மூணு பேரில் யார் நம்ம காவேரி அதாவது லட்சுமி பிரியாவுக்கு வந்து கரெக்டான ஜோடி, பேர் ஒரு சூப்பரான பேர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஜோடிக்கு வந்து அதிக மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம டீம் அலசி ஆராய்ஞ்சி பார்த்ததுலேருந்து இப்போ மட்டும் இல்லை, ஸ்டார்டிங் mahanathi சீரியலில் ஆரம்பித்ததுலேருந்து இது எல்லாத்தையும் வச்சு கால்குலேஷன் போட்டு யார் அந்த கரெக்டான ஜோடி, யாருக்கு அதிக பேர் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எல்பி மேரேஜ் பண்ணுறதுக்கான ஜோடி வந்து இது பண்ணல. ஸோ அதுக்கான இதுவும் வந்து இல்லை. நாம் அவங்க ஒரு சீரியல்லையோ இல்லை மூவிலையோ இப்போ வந்து எல்பிக்கு தகுந்த ஒரு கரெக்டான ஜோடி பேர் யார் அப்படிங்கிறதுக்கான வாக்கு, அதுக்கான முடிவு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து ஓட்டு அளிச்சிருக்காங்க, யார் அந்த வின்னர் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ஜோடி கரெக்டான ஜோடி அப்படின்னு சொல்லி நம்ம இறுதியில் வந்து பார்க்க போகிறோம். அவங்களோட பர்சன்டேஜும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போது ஃபஸ்ட்டு வந்து சபரி சபரி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க சபரி எல்பி ஜோடி. சபரி எல்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சபரியோட இதுக்கு முன்னாடி ஒரு சீரியல் வந்து வந்தது இல்லையா, ஸோ அந்த சீரியல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பேராக வந்து நம்ம lakshmi Priya தான் வந்து நடிக்கிறதா இருந்ததாமா. அதாவது பொன்னி சீரியலா இல்லை அதுக்கு முன்னாடி சீரியலா என்னன்ட்டு தெரியல. அது ரெண்டு சீரியலில் வந்து நம்ம lakshmi Priya தான் சபரிக்கு ஜோடியாக வந்து நடிக்கிறதா இருந்துதான். ஸோ அது ஒரு எதிர்பாரா விதமாக இதாகி ஸ்கிப் ஆகி அதுக்கப்புறம் வந்து வேறவங்க வந்து ஜோடி சேர்றதா ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம எல்பி வந்து சபரி கூட நடிக்கிறதா இருந்தது தான் வந்து மிஸ் ஆகி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸு. இப்போ வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரி எல்பி ஜோடி வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜயை விட்டுட்டு வந்து சபரியும் இவங்களும் வந்து கரெக்டான ஜோடி, மேரேஜ் பண்ணால் லைஃப் வந்து இவங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய மக்கள் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கணும் இல்லையா. ஸோ சபரி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் லைஃப் லாங் வந்து தொடரும், ஆனால் இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எங்களுக்குள்ள ஒரு சிறந்த நட்பு இருக்குது. ஸோ அந்த நட்பு தான் எங்களுக்குள்ள வந்து எப்பயுமே வந்து இருக்கும். அந்த நட்பு வந்து யார் என்ன சொன்னாலும் தொடரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னாலுமே ஒரு சில மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஜோடி, நீங்கள் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சபரி lakshmi Priya ஜோடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டளிச்சிருக்காங்க. ஸோ சபரி அண்ட் lakshmi Priya ஜோடி பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு சதவீத மக்கள் வந்து ஓட்டளிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிவின் நம்ம நிவின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா mahanathi சீரியலில் வந்து எல்பி காவேரிக்கு வந்து இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜோடியாக இருந்தார், பேராக இருந்தார். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விஜய் காவேரி ஜோடி வந்து எந்த அளவுக்கு பேசப்படுதோ அதை விட அதிக அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் காவேரி ஜோடி தான் வந்து அதிகமாக பேசப்பட்டது. அது உங்களுக்குமே உங்கள் மனசாட்சிப்படி யோசிச்சிங்க அப்படின்னா தெரியும். நிறைய பேர் வந்து விஜய் கூட வந்து இதானதுக்கு அப்புறம் கூட இல்லை நிவின் தான் வந்து லட்சுமி பிரியாவுக்கு வந்து கரெக்டான ஜோடி, நிவின் தான் வந்து கரெக்டான ஜோடி, நிவின் கூட வந்து திரும்ப சேர்த்தி வைங்க, நிவின் கூட திரும்ப சேர்த்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய episode இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் கூட காவேரியை சேர்த்து வைங்க, அவர் தான் கரெக்டான ஜோ கரெக்டான ஜோடி, பெர்ஃபெக்ட் ஜோடி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் காவேரி ஜோடிக்கு வந்து ஒரு சூப்பரான பெரிய ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருந்தது. ஏங்க இன்ன வரையிலுமே வந்து விஜய் காவேரி ஜோடி ட்ரெண்ட் ஆகினாலுமே இன்னைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் தான் நிவின் காவேரி ஜோடி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த ஜோடி தான் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஜோடி அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்கிறது தான். ஸோ இவங்களுக்கு நிவின் lakshmi Priya ஜோடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சதவீத மக்கள் ஓட்டளிச்சிருக்காங்க அப்படின்னா தொண்ணூற்றி நாலு சதவீத மக்கள் வந்து ஓட்டளிச்சிருக்காங்க. ஸோ சபரி எல்பிக்கு அறுபத்தி அஞ்சு சதவீதம், நிவின் எல்பிக்கு வந்து தொண்ணூற்றி நாலு சதவீதம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி எல்பி. ஸோ சுவாமி எல்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மார்க், அதாவது தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க அப்படின்னா கூட இந்த ஜோடி தான் வந்து வின் பண்ணும். ஸோ பார்ப்போம் எவ்வளோ இவங்க மார்க் வாங்கியிருக்காங்க, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நிவின் வந்து நிவின் காவேரி ஜோடியை வந்து பிரேக் பண்ணி அதுக்கப்புறம் கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி எல்பி சுவாமி எல்பி ஜோடி சேர்ந்தாங்களா. ஸோ அது வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பிடிக்காததாக இருந்தது. பட் போக போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோடிக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. இப்போ அதுதான் வந்து எங்கேயோ போய் உச்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிற்கிது. சீரியலையும் தாண்டி ரியல் லைஃப்லேயும் வந்து சுவாமிநாதனும் நம்ம லட்சுமி பிரியாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கம் வச்சு சில பேர் வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சுவாமி எல்பி ஜோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு.
பட் இருந்தாலுமே இதுக்கு இந்த ஜோடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்காம தான் இருக்காங்க. அதான் வீகா கேட்டர்ஸ், ஒருவேளை அந்த வீகா ஃபேன்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே அளவுக்கு வீகா கேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு நிறைய ரசிகர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மேபி வந்து நிவின் காவேரி அந்த ஜோடிக்கு வந்து ஃபேன்ஸாகவும் வந்து இருக்கலாம். ஸோ இருந்தாலுமே நம்ம சுவாமி எல்பி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ ஸ்கோர் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் நினைப்பீங்க சுவாமி எல்பி ஜோடி தான் கண்டிப்பாக வந்து வின் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. பட் அதுதான் இல்லை. சுவாமி எல்பி ஜோடிக்கு கிடைச்ச பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒரு பர்சன்டேஜ். அதாவது நிவின் எல்பி வந்து தொண்ணூற்றி நாலு சதவீதம், சுவாமி எல்பி ஜோடி வந்து தொண்ணூற்றி ஒரு சதவீதம். ஸோ மூணு மார்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் எல்பி ஜோடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணுறாங்க. ஸோ உண்மையாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிவின் எல்பி காவேரி ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து நல்லா இருந்ததுங்க. இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டளிச்சிருக்காங்க. இப்போ வந்து சுவாமியும் எல்பியும் வந்து உச்சத்தில் இருக்கும் போதுமே இன்னுமே வந்து இவ்வளோ மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் அவர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி வராமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா நிவின் காவேரி ஜோடி வந்து இன்னைக்கு இப்போ சுவாமி எல்பி ஜோடி எந்த அளவுக்கு பேசப்படுதோ அதை விட இன்னும் வந்து அதிக அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசப்பட்டிருக்கும் நம்ம நிவின் காவேரி ஜோடி. அந்த அளவுக்கு அவங்க வந்து பர்ஃபெக்டாக தான் வந்து இருந்தது. ஸோ என்ன பண்ணுறது, காலம் செஞ்ச கோலத்தால் இவங்க ஜோடி சேர்ந்ததுனால இவங்களோட ஜோடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸ் வந்து வீக் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்துருந்துச்சு அப்படின்னா இப்போவுமே வந்து நிவின் காவேரி வந்து ஃபேன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு மேலே அது வந்து சாத்தியம் இல்லையா, இலவு காத்த கிளி மாதிரி வந்து சிலர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது அவ்வளோதான், இலவு காத்த கிளியாக போன கதை தான். ஸோ இன்னொரு ப்ராஜெக்டில் வேணா இவங்க ஜோடி சேர்ந்து வந்து பார்த்தீங்களா நடிப்பாங்க. நடித்தா வேணா அப்போ வந்து உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறும். எனக்கு என்னமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ப்ராஜெக்டில் வந்து சபரியும் எல்பியும் வந்து ஜோடி சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சுவாமிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தெலுங்கு சீரியல் வீரா சீரியலில் வந்து இதாயிட்டாரு. ஸோ அந்த சீரியல் அந்த ப்ராஜெக்டில் வந்து நடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பொன்னி சீரியலும் வந்து முடியும். ஸோ இதுவும் வந்து முடியும். எனக்கு தெரிஞ்சு சபரியும் நம்ம எல்பியும் வந்து திரும்ப ஜோடி சேர்ந்து ஒரு சீரியலில் வந்து நடிக்கிறதுக்கு வந்து அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறதா வந்து தகவல் தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அவங்க ஜோடி அவங்க pair வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், அவங்க pair எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காமல் இந்த மூணு பேரில் மூணு செட் ஆஃப் ஜோடியில் வந்து உங்களுடைய ஃபேவரட் யார், எந்த ஜோடி கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.